திருச்சி எம்.ஐ.இ.டி பொறியியல் கல்லூரியின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா இருநூத்தி ஒன்பது மாணவர்கள் பட்டம் பெற்றனர். திருச்சி எம்.ஐ.இ.டி பொறியியல் கல்லூரியின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு எம்.ஐ.இ.டி கல்வி நிறுவனங்களின் தலைவர் அல்ஹாஜ் முகமது யூனிஸ் தலைமை வகித்து தலைமை உரையாற்றினார். எம்.ஐ.இ.டி கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் முனைவர் அப்துல் ஜலீல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்த மாணவர்கள், பெற்றோர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் எம்.ஐ.இ.டி பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் நவீன் சேட் வரவேற்று கல்லூரி கடந்து வந்த பாதை, அதன் வளர்ச்சி மற்றும் சாதனைகளை தன்னுடைய பட்டமளிப்பு விழா அறிக்கையில் எடுத்து கூறினார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அல்ஹாஜ் அப்துல் ரவூப் ஹக்கீம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி மாணவர்களிடையே பட்டமளிப்பு விழா உரையாற்றினார். மேலும் இந்த வருடத்திற்கான நீதிபதி பக்கீர் முகமது சுழல் கோப்பையானது பல்கலைக்கழக தேர்வில் முதலிடம் பிடித்த மேலாண்மை துறைக்கு வழங்கப்பட்டது. கட்டடவியல் துறை உதவி பேராசிரியர் சந்தோஷ்குமார் சிறப்பு விருந்தினர் அவர்களை அறிமுகப்படுத்தினார். நிறைவாக மேலாண்மை துறை துறை தலைவர் முனைவர் ஆண்டனி பிரகாஷ் நன்றி உரையாற்றினார். இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழாவின் ஒருங்கிணைப்பாளரான அறிவியல் மற்றும் மனித நேயத்துறையின் துறைத் தலைவர் மணிகண்டன் செய்திருந்தார்.